உலகளாவிய பாதுகாப்பு சூழலை பாதிக்கும் புதிய ஆயுதங்களை உருவாக்கும் நாடுகள். Israel மீது ஹவுதிகள் ஏவுகணை தாக்குதல். இஸ்ரேலுக்கு $3.8 பில்லியன் ராணுவ உதவியை வழங்கும் அமெரிக்கா. நைஜீரியாவில் லாசா காய்ச்சலால் இறந்தவர்களின் எண்ணிக்கை 138 உயர்வு. இந்தியாவில் ஐபோன் உற்பத்தியை நிறுத்த ஆப்பிள் நிறுவனத்திடம் trump கோரிக்கை. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். பல நாடுகள் தற்போது புதிய ஆயுதங்களை உருவாக்குவதில் ஈடுபட்டுள்ளன. இந்தியாவும் ஜப்பானும் தென்கொரியாவும் வடகொரியாவும் சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானும் இங்கிலாந்தும் ஆகியவை முக்கிய முன்னணி நாடுகளாகும். இந்த நிலையில் இந்திய ராணுவம் DRDO மூலம் 1500 கிலோமீட்டர் தூரம் வரை செல்லக்கூடிய கைப்பர்சோனிக் எதிரி கப்பல் ஏவுகணையை உருவாக்கியுள்ளது. இந்த ஏவுகணை சீனா மற்றும் பாகிஸ்தானுக்கு எதிரான கடல் பாதுகாப்பில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. மேலும் இந்திய ராணுவம் பாகிஸ்தான் ஆதரவு பெற்று பயங்கரவாதிகளை எதிர்த்து உள்நாட்டு தயாரிப்பான பிரம்மோஸ் ஆகாஷ் மற்றும் D4 anti drone system போன்ற ஆயுதங்களை பயன்படுத்தி வெற்றியை பெற்றுள்ளது. இது ஆத்ம நிர்பர் பாரத் திட்டத்தின் வெற்றியையும் காட்டுகின்றது. மேலும் ஜப்பான், இங்கிலாந்து மற்றும் இத்தாலியுடன் இணைந்து 6வது தலைமுறை ஸ்டீல் போர் விமானத்தை உருவாக்குகின்றது. இந்த திட்டம் குளோபல் கொம்பாட் ஏர் புரோகிராம் என அழைக்கப்படுகின்றது மற்றும் 2035ஆம் ஆண்டுக்குள் சேவையில் கொண்டுவர திட்டமிட்டுள்ளது. மேலும் ஜப்பான் மற்றும் அமெரிக்கா கைபர்சோனிக் ஆயுதங்களை எதிர்த்து புதிய ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு இணைத்து உருவாக்க திட்டமிட்டுள்ளன. இந்த திட்டம் 2030களில் நடுப்பகுதியில் சேவையில் கொண்டுவர திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில் தென்கொரியா KAI KF-21 புரோமே என்னும் ஸ்டீல் போர் விமானத்தை உருவாக்கியுள்ளது. இந்த விமானம் 2026ஆம் ஆண்டில் சேவையில் கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் வடகொரியா புதிய தலைமுறை ட்ரியன்மா 2 டாங்கை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த டாங்கில் புதிய பாதுகாப்பு அமைப்பு மற்றும் நீண்ட குண்டு போன்ற அம்சங்கள் உள்ளன. மேலும் சவுதி அரேபியா அமெரிக்காவின் அதிபர் donald trump 142 பில்லியன் மதிப்புள்ள ஆயுத ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தில் F-35 steel போர் விமானம், C-130 போக்குவரத்து விமானம், ஏவுகணைகள் மற்றும் டெடார்கள் போன்றவை அடங்கும். இந்த நிலையில் அமெரிக்கா பாகிஸ்தான் நீண்ட தூர ஏவுகணைகளை உருவாக்கி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளது. இந்த ஏவுகணைகள் தென்னாசியாவிற்கு வெளியே உள்ள இலக்குகளை அடையக்கூடிய திறன் கொண்டதாக கூறப்படுகின்றது. மேலும் இங்கிலாந்து டிராகன் ஃபயர் என்னும் லேசர் ஆயுதத்தை உருவாக்கியுள்ளது. இந்த ஆயுதம் 2027ஆம் ஆண்டில் ராயல் நேவியில் சேவையில் கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நாடுகள் தங்களது பாதுகாப்பு திறன்களை மேம்படுத்துவதற்காக புதிய மற்றும் முன்னேற்றமான ஆயுதங்களை உருவாக்கி வருகின்றன. இந்த வளர்ச்சிகள் உலகளாவிய பாதுகாப்பு சூழலை பாதிக்கக்கூடியவை.
ஏமனில் கவுதிகளால் ஏவப்பட்ட ஏவுகணையை இஸ்ரேலிய ராணுவம் வெற்றிகரமாக இடைமறித்ததாக உறுதிப்படுத்துகின்றது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில், குறிப்பாக டெல் அவிவ் அமைந்துள்ள இஸ்ரேலின் மத்திய பகுதி முழுவதும் சைரன்கள் ஒலிக்கின்றன. சில வாரங்களுக்கு முன்பு பென் குரியன் விமான நிலையத்திற்கு வெளியே ஒரு ஏவுகணை தாக்கியது. இதனால் விமான போக்குவரத்து முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. இதன் காரணமாக விமான நிறுவனங்கள் இஸ்ரேலுக்கும் செல்லும் மற்றும் புறப்படும் விமானங்களை ரத்து செய்தன. மார்ச் மாதத்தில் இஸ்ரேலியர்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதிலிருந்து ஹவுதிகள் குறைந்தது 34 வெவ்வேறு ஏவுகணைகளை இஸ்ரேலிய வான்வெளியில் ஏவியுள்ளதாகவும் அவற்றில் சில அந்த வான்வெளிக்கு வெளியே இடைமறிக்கப்பட்டதாகவும் ராணுவம் கூறுகின்றது. இப்போது ராணுவம் ஹவுதிகளை வேறு அளவில் கையாளப்போவதாக கூறுகின்றது. ஆனால் இஸ்ரேலியர்கள் நடத்திய வான்வெளி தாக்குதல்கள் மற்றும் அமெரிக்கர்கள் நடத்திய வான்வெளி தாக்குதல்கள் இருந்த போதிலும் ஹவுதிகள் இன்னும் இஸ்ரேலுக்கு எதிராக இந்த ஏவுகணைகளை ஏவுகின்றார்கள். காசா மீதான போர் தொடரும் வரை அதை செய்யப்போவதாகவும் அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த நிலையில் நேற்று மாலை ஏமனிலிருந்து Israel நோக்கி ஏவப்பட்ட ஏவுகணையை இடைமறித்ததாக Israel பாதுகாப்பு படைகள் ஒரு அறிக்கையில் தெரிவித்தன. பல பீதி சம்பவங்கள் மற்றும் மக்கள் தங்குமிடம் நோக்கி விரைந்த போது காயமடைந்ததை தவிர உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்று இஸ்ரேலின் தேசிய அவசர சேவையான மேகன் டேவிட் அடோம் தெரிவித்துள்ளது. மேற்கு கரையில் உள்ள ஆலோன் ஷ்வட் என்ற இஸ்ரேலிய குடியேற்றத்தில் ஏவுகணையின் பாகங்கள் விழும் காட்சிகளை இஸ்ரேலின் அரசுக்கு சொந்தமான கான் டிவி News வெளியிட்டது. ஏவப்பட்டதைத் தொடர்ந்து டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் உட்பட மத்திய இஸ்ரேலின் பெரிய பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு IDF smart phone பயன்பாடு எச்சரிக்கையை வெளியிட்டது. சுமார் 2 நிமிடங்களுக்கு பிறகு அந்த பகுதிகளில் சைரன்கள் செயல்படுத்தப்பட்டன. இதனால் குடியிருப்பாளர்கள் தஞ்சம் புகுந்தனர். லாக்பாவோ மரின் ஜூத விடுமுறையின் மத்தியில் பலர் தீயரிக்கும் விழாக்கள், நிகழ்ச்சிகள், இசை நிகழ்ச்சிகள், விருந்துகள் மற்றும் பிற நிகழ்வுகளில் கொண்டாடினர். காசா மீதான இஸ்ரேலின் முற்றுகையை முடிவுக்கு கொண்டுவர trump நிர்வாகம் அதன் வசமுள்ள அனைத்து ராஜதந்திர கருவிகளையும் பயன்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி 2 டஜனுக்கும் மேற்பட்ட அமெரிக்க செனட்டர்கள் ஒரு தீர்மானத்தை அறிமுகப்படுத்தியுள்ளனர். காசா முழுவதும் பட்டினியால் வாடும் மற்றும் துன்பப்படும் குடும்பங்களுக்கு உணவு, மருந்து, உயிர்காக்கும் புற்றுநோய் சிகிச்சைகள், டயாலிசிஸ் அமைப்புகள், பார்முலா மற்றும் பலவற்றை இஸ்ரேலிய அரசாங்கம் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி நிறுத்தி 2 மாதங்களுக்கு மேலாகிவிட்டது என்று செனட்டர் பீட்டர் வெல்ச் இந்த வார தொடக்கத்தில் செனட்டில் தெரிவித்தார். காசாவில் அரை மில்லியன் பாலஸ்தீனியர்கள் பட்டினியை எதிர்கொள்கின்றனர். அந்த எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. இதற்கிடையில் உணவு மற்றும் மருந்துகளால் நிரப்பப்பட்ட இந்த லாரிகள் அமெரிக்கா மற்றும் எங்கள் நட்பு நாடுகளால் வழங்கப்படும் உதவிகளில் பெரும்பகுதி எல்லைக்கு அப்பால் உள்ளன என்று அவர் கூறினார். அரசாங்கத்தின் வேண்டுமென்றே பட்டினி கிடக்கும் கொள்கையை நாங்கள் கொண்டிருக்கவோ அல்லது அனுமதிக்கவோ முடியாது. அமெரிக்கா ஒவ்வொரு ஆண்டும் இஸ்ரேலுக்கு குறைந்தது $3.8 பில்லியன் ராணுவ உதவியை வழங்குகின்றது. 2023 அக்டோபரில் காசா மீதான இஸ்ரேலிய போர் தொடங்கியதிலிருந்து அது இஸ்ரேலிய ராணுவத்திற்கு பில்லியன் கணக்கான கூடுதல் ஆயுதங்களை வழங்கியுள்ளது. அத்துடன் சர்வதேச கண்டனங்களுக்கு மத்தியில் அதன் உயர்மட்ட கூட்டாளிக்கு ராஜதந்திர பாதுகாப்பையும் வழங்கியுள்ளது.
இந்தியாவின் ஐபோன் உற்பத்தியை நிறுத்துமாறு ஆப்பிள் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி டிம் குக்கிடம் கேட்டுக்கொண்டதாக அமெரிக்க அதிபர் trump தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள trump நேற்று கத்தாரின் தோகோ நகரில் நடைபெற்ற வர்த்தக மாநாட்டில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர் கூறியதாவது: இந்திய எங்கள் அமெரிக்க பொருட்களுக்கு எந்த வரியையும் விதிக்கப் போவதில்லை என்று ஒப்புதல் வழங்கியுள்ளது. நான் ட்ரம்பிடம் கூறினேன், நாங்கள் உங்களை நன்முறையில் நடத்துகின்றோம். சீனாவில் நீங்கள் கட்டிய ஆலைகளுக்கு நாங்கள் கடந்த பல ஆண்டுகளாக உடனிருந்தோம். ஆனால் இந்தியாவில் நீங்கள் ஆலைகளை எழுப்புவதை நாங்கள் விரும்பவில்லை. இந்தியா அதனை அதுவே கவனித்துக் கொள்ளும் என்று பேசினார். ஐபோன்களின் தயாரிப்பு மையமாக இந்தியா உள்ள நிலையில் ட்ரம்பின் பேச்சு இந்தியாவில் வேலைவாய்ப்பை பறிக்கும் வகையில் அமைந்துள்ளது. அமெரிக்காவில் விற்பனை செய்யப்பட்ட பெரும்பாலான ஐபோன்கள் இந்தியாவில் ஏப்ரல் ஜூன் வரையில் தயாரிக்கப்பட்டனவையே என ஆப்பிள் தலைமை செயல் அதிகாரி டிம் குக் மே 2ஆம் தேதி அறிக்கை மூலம் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இந்த அறிக்கை வந்த சில வாரங்களிலேயே இந்தியாவில் உற்பத்தியை நிறுத்துமாறு ஆப்பிள் நிறுவனத்திடம் trump கோரியுள்ளார். ஆப்பிரிக்காவின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடான நைஜீரியாவில் இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து லாசா காய்ச்சலால் இறந்தவர்களின் எண்ணிக்கை 138 உயர்ந்துள்ளதாக பொது சுகாதார அதிகாரிகள் நேற்றைய தினம் தெரிவித்தனர். நைஜீரியா நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையம் தனது வலைதளத்தில் வெளியிட்ட அறிக்கையில் இதுவரை 717 உறுதிப்படுத்தப்பட்ட வழக்குகள் பதிவாகியுள்ளன. இந்த ஆண்டு இதுவரை நாட்டின் 36 மாநிலங்களில் குறைந்தது 18 மாநிலங்கள் வைரஸ் இரத்த கசிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளன. தென் மாநிலங்களான ஒண்டோ மற்றும் வடக்கு மாநிலங்களான பவுச்சி மற்றும் தாராப்பா ஆகியவை மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. மொத்த உறுதிப்படுத்தப்பட்ட வழக்குகளில் 71% அதிகமானவை என்று NCDC தெரிவித்துள்ளது. பொது சுகாதார நிறுவனத்தின் கூற்றுப்படி இந்த வறட்சி நாடு தழுவிய தலையீடுகள் இருந்த போதிலும் தொடர்ச்சியான ஹாட்ஸ்பாட்டை குறிக்கின்றது. சமீபத்திய இறப்பு எண்ணிக்கையுடன் வழக்கிறப்பு விகிதம் 19.2% உயர்ந்துள்ளது. ஒட்டுமொத்தமாக உயிரிழப்பு எண்ணிக்கையில் இந்த உயர்வு கவலை அளிக்கின்றது. 21 முதல் 30 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக பொது சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. சராசரி வயது 30 ஆண்டுகள் என பதிவாகியுள்ளது. லிபியாவில் உள்ள ஐநா ஆதரவு பணிக்குழு லிபிய தலைநகர் திரிபோலில் 2 நாட்கள் வன்முறை மோதல்களில் குறைந்தது 6 பேர் கொல்லப்பட்டதை அடுத்து ஆயுதமேந்திய பிரிவுகள் உடனடியாக வெளியேறி தங்கள் முகாம்களுக்கு திரும்புமாறு நேற்றைய தினம் அழைப்பு விடுத்தது. நேற்றிரவு தெருக்களில் இறங்கிய திரிபோலியில் போராட்டக்காரர்களுக்கு எதிராக நேரடி வெடிமருந்துகள் பயன்படுத்தப்பட்டதாக வந்த செய்திகளால் UNSMIL ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தலைநகரில் பலவீனமான போர் நிறுத்தத்தை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது என்று குறிப்பிட்டுள்ளது. தற்போதைய போர் நிறுத்தத்தை ஆதரிக்கவும் நிலைநிறுத்தவும் ஒரு பிரத்யோக பொறிமுறையை தொடங்குவதில் மத்தியஸ்தர்களுடன் ஈடுபட்டு வருவதாகவும் பணியாற்றி வருவதாகவும் ஐநா பணி தெரிவித்துள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.